நிறைவு பகுதியை செவிமடுக்க வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். முதலடியை எடுத்து வைக்க முன்னேற்றத்திற்கான முயற்சியை தொடங்க தயங்கும் ஒவ்வொருவரிடமும் தாங்கள் கேட்க வேண்டிய, எழுப்ப வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, முருகபூபதியினாலேயே முடியும் போது ஏன் உன்னால் முடியாது, ஏன் என்னால் முடியாது, ஏன் நம்மால் முடியாது என்ற ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு அவர்களை ஒரு அடியாவது முன்னெடுத்து செல்ல தாங்கள் ஒரு ஊன்றுகோலாகவும் தூண்டுகோலாகவும் நெம்புகோலாகவும் செயல்பட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். சிவகிரி நியூஸிற்காக கே. முருகபூபதி.
சரி பண்ணிக்கிட்டு அப்போ ஒரு தடவை கேட்டார் ஓனர், இந்த மாதிரி வந்து நீ என்ன படிக்கிறியாமாப்பா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, சும்மா இந்த வேறு புத்தகம்லாம் படிக்கிறதுக்கு பதிலாக இதை படிக்கலான்ட்டு இருக்கிறேன்னு. சரி சரி படிச்சுக்கின்ட்டார். வேறு ஒன்றும் அவர் ஒன்றும் மாற்றுக்கருத்து சொல்ல. அப்புறம் அதே போல் அவங்க வீட்டில் இருக்கிற ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போய், இப்போ ஜாமெட்ரி பாக்ஸு ஸ்கேலு அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கரெக்டாக கொண்டாந்து கொடுத்துட்டு படிச்சு முடிஞ்சோடனே இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகி போச்சு, 3 சப்ஜெக்டில் பாஸ் பண்ணிட்டேன். சயின்ஸும் இங்கிலீஷும் மட்டும் போச்சு. அப்போ சார் சொன்னப்போ என்ன சொன்னார், இன்னொரு புது விஷயம் சொன்னார். நீ வந்து படிக்கலைன்னா விட்டுரு, ஆனால் பைசா கட்டு, பைசா கட்டிட்டீன்னா நீ பரீட்சையை எழுதுனாலும் கூட, பரீட்சை சும்மா அட்டன் பண்ணா கூட, சும்மா போ அட்டன் பண்ண இருந்தால் கூட ஒரு 2 மார்க் 4 மார்க் கிடச்சா கூட உனக்கு வந்து ஃபெயில் சர்டிஃபிகேட் கிடைக்கும். இப்போ நீ வந்து 8த்துன்னு சொல்கிறதுக்கு பதிலாக 10th ஃபெயில்னு சொல்லலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் வாய்ப்புக்கு போகலாம், அந்த பியூன் அது மாதிரி ஏதாச்சும் கிடச்சா கூட அப்ளை பண்ணலாம். அதனால் நீ வந்து விடாத, 8வதோடு நிற்காத, நீ படிக்கவே வேண்டாம், அல்ஜிப்ரா மோசம், இங்கிலீஷ் வராது, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன், நீ ஒன்றுமே அட்டன் பண்ணாத, நீ போ சும்மா உட்காந்து 2 மணி நேரம் சும்மா போய் அங்கே தண்ணியெலாம் கொண்டு போய் குடிச்சிட்டு காப்பி இது கொடுத்தாங்கன்னா குடிச்சிட்டு வா, நீ வந்து அதனால் எந்த விதமான ரிஸ்க் எடுத்துக்காத அப்படின்னு சொன்ன விஷயத்துக்காக தான் நான் பைசா கட்டினேன். நீ இந்த மாதிரி படிக்கணும் கடிக்கணும்னு சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் கட்டிக்க மாட்டேன். அவர் சொன்ன ஒரே இது வந்து, நீ ஒன்றுமே பண்ணலினாலும் ஒரு உயர்வு கிடைக்கும், நம்ம ஒரு 70 ரூபா மட்டும் பணம் கட்டினா போதும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் சொன்னார். இந்த டெக்னிக் ஆசைப்பட்டு தான் நான் போய் அதில் பைசா கட்டினேன். பைசா கட்டினதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, நம்ம மைண்ட் எப்பவுமே மாறிடும் இல்லையா, நம்ம ஏகப்பட்ட சொத்தை அடமானம் வச்சு கட்டிட்டோம், அதனால் நம்ம தொடர்ந்து படித்து தான் ஆகணுங்கிற அதுக்காக படித்தனால என்ன ஆகி போச்சு, ரிசல்ட்டு நமக்கு சாதகமாக வந்துச்சுங்க. 3 சப்ஜெக்ட் பாஸ் பண்ணிட்டேன். இங்கிலீஷும் சயின்ஸும் மட்டும்தான் போயிடுச்சு. அப்புறம் சார்கிட்ட சொன்னேன். அவர் என்ன பண்ணார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ வந்து வருஷத்துக்கு 2 தடவை எழுதுகிற மாதிரி வந்துருச்சு, அதனால் ஒரு ஒரு சப்ஜெக்டாக போடு, உனக்கு எது இங்கிலீஷை விட்டுரு கடைசியாக பார்த்துக்கலாம், சயின்ஸை மட்டும் போடுனார். அதுக்கு என்னமோ ஒரு 20 ரூபாயோ 15 ரூபாயோ தான் கட்ட வேண்டியிருந்தது ஒரு சப்ஜெக்ட் மட்டும். அதை மட்டும் கட்டி அந்த ஒரு சப்ஜெக்ட் அப்போல்லாம் மொடக்குச்சிக்கே சென்டர் வந்துச்சுங்க, ஈரோட்டுக்கு போக வேண்டாம். மொடக்குச்சிக்குன்னா அப்போ வந்து பாதி காசு தானே, ஈரோடு போனால் தான் 2000 ரூபா, இதுக்கு போனால் 1 ரூபா 1.25 ரூபா தான் பஸ்ஸுக்கு. அப்போது கொண்டு போய் படிச்சுட்டு பரிச்சை எழுதிட்டு வந்துட்டேன். சயின்ஸு ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, இப்போ 4 சப்ஜெக்ட் ஓகேவா, இப்போ இது இங்கிலீஷ் எழுதணும். இங்கிலீஷுக்கும் தனியாக அப்ளை பண்ணி அது கொஞ்சம் முயற்சி பண்ணி, ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுதுல்ல, கொஞ்சம் நமக்கும் அறிவெல்லாம் வளர்ந்துச்சு. அது தட்டு மாதிரி அந்த டெக்னிக்லாம் சொல்லி கொடுத்தாருல சார் நம்ம டேவிட் சும்மா சார், அதுக்கு தனியாக டியூஷன் போனோம். ஏன்னா அந்த பசங்களாம் வரல, யாருமே அதை பாஸ் பண்ணலையே, எட்டாவது யாருமே பாஸ் பண்ணலையே, நான் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அது ப்ளஸ் 10th என்ன நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்னா, ஸ்கூலில் ஃபெயில் ஆகி படிக்கிற பசங்களும் வந்து படிப்பாங்கல்ல, அப்போ நிறைய கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தோட கூட்டமாக நம்ம உட்காந்துக்கலாம். அல்லது அந்த நமக்கு நேரம் இருக்கிற மாதிரி அல்லது அவருக்கு தகுந்த மாதிரி சனி ஞாயிறு இந்த மாதிரி கொஞ்சம் எடுப்பார். அப்போ என்ன ஆச்சுன்னா நமக்கு நைட்டு எல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ் அதுன்னு வைப்பாங்க இல்லையா, அதில் போய் நான் சேர்ந்துக்குவேன். அந்த சேர்ந்துக்கிட்டு அவர் தான் நமக்கு காசை பணமாக கொடுக்க போகிற அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. எந்த கிளாஸுன்னு போய் கேட்பேன், இங்கிலீஷ் நடத்தினா அங்கே உட்காந்துக்குவேன். 2-3 கிளாஸ் நடக்காங்க, விட்டு விட்டா 2-3 அட்டையெல்லாம் அந்த வச்சு தடுத்து 2-3 கிளாஸ் வச்சுருப்பாங்க. அப்போ எனக்கு சம்மந்தம் இல்லாத கிளாஸ் இருந்தாலும் அதை போய் நான் கேட்பேன். வெள்ளிங்கிரி சார் எடுத்த கிளாஸ்லாம் நிறையா அட்டன் பண்ணிக்கிறேன். அவர் வந்து இதுக்கு இதில் எடுப்பார், பொருளாதாரத்தை பற்றிலாம் எடுப்பார். இந்த மாதிரி வந்து விலை டிமாண்ட் அண்டு பர்ச்சேஸ் அண்ட் என்ன சொல்லுவாங்க, உற்பத்தி அண்டு டிமாண்ட், இதுக்கு தகுந்த மாதிரி விலைகள் ஏறும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அவர் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, அவர் பிஎட்டு எம்எட்டோ யாரோ படிச்சுட்டு இருந்தாங்க அந்த டீமில். தமிழில் தான் இருந்தது அந்த பாடம். அதை நான் வாங்கி வந்து என்ன பண்ணுவேன்னா படிப்பேன். இப்போ நம்ம படித்ததே தற்குறி, ஆனால் அது நான் என்ன பண்ணுவேன்னா அந்த அவங்க மேற்படி படிக்கிறாங்களே அந்த புத்தகம் தமிழில் இருந்துன்னா அதையும் வாங்கிட்டு வந்து படிப்பேன். புரியுதோ இல்லையோ அதை பற்றிலாம் கவலையே இல்லை, கிடுகிடுன்னு படித்து திருப்பி கொடுத்துருவேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்ததுனால நமக்கு சுலபமாக அந்த இது வந்துருச்சு. அப்புறம் 10த்தும் பாஸ் பண்ணியாச்சு. 10த்தும் பாஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுங்க, இப்போ இந்த டீம் தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்குது. கூடிக்கிட்டே இருக்கிறப்ப தான் எழிலரசு சொல்கிறாரு ஒரு தடவை, வேறு யாரும் நமக்கு தகவல் கொடுக்கல, அவர் தான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த போன வாரத்து வந்த பேப்பரில் ஏதோ வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க தினத்தந்தியில், அதை போய் நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே போயிட்டார். எப்பவுமே டக்குன்னு ஏதாவது சொல்லிட்டு போயிடுவார், சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுவார். அப்போ அதிக நேரம் அந்த டீம் இருக்க மாட்டார். வருவார், இந்த ரத்தன சுருக்கமாக ஏதாவது சொல்லிட்டு போயிடுவார். விவாதத்தை கலந்துக்கிறது அதே மாதிரி தான், வருவார், டக்குன்னு ஏதாவது சொல்லிட்டு மூவ் ஆயிடுவார். நம்ம கேட்ச் பண்ணிக்கணும், குரு சிசி மாதிரி. குரு எப்போ தூக்கி போட்டாருன்னா நம்ம பிடிச்சிக்கணும் கேட்ச், இல்லைன்னா நழுவி போயிடும். அது மாதிரி நான் என்ன பண்ணேன், பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு என்ன பண்ணேன், அப்போ நம்ம சேவிங் கடை வந்து திரு PN ராஜனுங்கிறவர் தான் அந்த சேவிங் கடையில் அந்த பேப்பர் அவர் தின தந்தி வாங்குவார். மற்ற எந்த பேப்பர் அவர் கடை போட்ட நேரம் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணேன், போயிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் வேணும் தோழர் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இவர் ஜனசக்தி சிபிஐ அவர் அந்த அது சம்மந்தமாக ஜனசக்தி பேப்பர்லாம் அவர் வச்சுருப்பார், அதில் நான் படிப்பேன். அவர் என்ன பண்ணார், ஒன்றுமே மறுத்து சொல்லல, கடை போட்ட நேரமாச்சு நீ போன்னு சொல்லிடுவாருன்னு பார்த்தேன். ஆனால் அவர் ஒன்றும் சொல்லல. அவர் டெய்லி வந்து இன்னைக்கு வந்த பேப்பர் நேற்று வந்தது முந்தா நேற்று வந்ததுன்னு சொல்லி ஒன்று ஒரு பக்கமாக பார்த்து எழுத்து கூட்டி அது எங்கே போட்டுருக்குன்னு பார்த்துட்டு பார்த்தப்போ வந்ததுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனத்திற்கு 10வது படித்தவர்கள் தேவை, அவங்க வேணுங்கிறவங்க இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அப்படி தான் போடுது. எந்த நிறுவனத்துடைய பேரில் ஒன்றும் போடல.
நான் அந்த பேப்பரை மட்டும் வாங்கிக்கிட்டு அப்போ திருப்பி ரமணி சார் தான் பிடிச்சேன். பிடிச்சி அவர் என்னென்ன சொன்னாரோ எல்லாம் பண்ணி, அது ஒன்றும் நினைவில்லை. ஏன்னா வேலைக்கு போகிறதுக்கு என்னென்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியல. அப்போ புகைப்படம்லாம் இல்லை. புகைப்படம் இல்லாதப்போ என்ன ஆகி போச்சு, அதை ஒட்டி அனுப்பிவிட்டோம். இப்போ அனுப்பிட்டெல்லாம் மறந்து போச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் 8-9 மாதம் கழிச்சு அப்போ இந்த நான் 10th files வந்து சர்டிஃபிகேட் வந்தப்போ தான் இந்த இது வந்ததுங்க. இது இந்த பேப்பரில் விளம்பரம் வந்தது, இந்த அப்ளை பண்ணுற வேலையெல்லாம் வந்தது. 8-9 மாதம் ஆகி போச்சா, ஏற்கனவே ஒரு வருஷம் ஆகினப்போ என்ன பண்ணால் 2 அட்டம்ப்ட்டு முடிச்சு நான் 10th pass பண்ணிட்டேன். இதுக்கு அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. நான் 2 அட்டம்ப்ட்டு முடிச்சு பாஸும் பண்ணிட்டேன். 3 அட்டை இருக்குது என்கிட்ட, 10த்துக்காக 3 அட்டை இருக்குது. அப்போது நமக்கு இந்த விஷயம் வந்து பரீட்சை எழுதுறதுக்கு வாங்கன்னு சொல்லி தபால் வந்தது. கோயம்புத்தூர் பரீட்சை எழுத போகணும். கோயம்புத்தூர் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த சமயத்தில் என்ன ஆகி போச்சு, எங்கள் தம்பி வந்து 10th முடிச்சுட்டு, அதுவும் ரமணி சாருடைய ஐடியாவில் தான் வந்து அவனை கொண்டு போய் ஐடிஐயில் சேர்த்தோம். அப்போ எங்கள் அம்மா வந்து நிறுத்திடலான்னு சொல்லிச்சு. இல்லை ஒரு தொழிற்கல்வி மாதிரி இருக்கட்டும், நான் +2 படித்தா நம்ம திருப்பி டிகிரி படிக்க வைக்க முடியும், ஒன்றும் வேண்டாம், 10த்தோட போதும் அப்படின்ச்சு. அப்புறம் இவர் தான் ஐடியா கொடுத்தாரு, இந்த மாதிரி 10th முடிச்சா ஒரு தொழிற்கல்வி இருக்குது, செலவு ஒன்றும் ஆகாது, சென்னிமலை ரோட்டில் வந்து ஐடிஐ இருக்குது, ஐடிஐ, அதில் போய் இந்த பிட்டர் கிட்டர் ஏதாச்சும் ஒன்று போடு, கிடச்சிச்சின்னா நமக்கு லக்கு, ஏதாச்சும் கரண்ட் ஆஃபீஸில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. 1-2 வருஷம் படித்து படித்து இன்னும் 2 வருஷம் படிக்க வச்சிரு அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னே எங்கள் அம்மாக்கிட்ட போய் சொல்லிவிட்டு இந்த மாதிரி செலவெல்லாம் ஒன்றாகாதமா போயிட்டு அனுப்பிவிடுன்னு சொல்லி இந்த நம்ம அப்ளை பண்ண காலம் அவன் 2 வருஷம் அந்த ஐடிஐயில் போய் படித்தான். அவன் படா சிரமப்பட்டான். 5-6 மணிக்கு என்னமோ கிளாஸ், அங்கே 4 மணிக்கு மொதல் பஸ்க்கே கிளம்பணும். கிளம்பினோன்னா காலமாட்டிலேருந்து அந்த சென்னிமலை ரோட்டுக்கு ஐடிஐக்கு வந்து நடந்தே போயிடுவான். பஸ்ஸு காசு கிடையாது. அவங்க வந்து ஸ்டைஃபண்ட் ஏதோ ஒரு 100 ரூபாயோ 50 ரூபாயோ கொடுப்பாங்க. அதிலே பஸ் பாஸ்லாம் வாங்கிக்குவான். இப்போ நாங்கள் வந்து 4 மணி 5 மணிக்கே வேலையை ஆரம்பிக்கணும். பொறி எடுப்பு வேலை, தறி ஓட்டுறதுக்கெலாம் போகணும் இல்லையா? அப்போ அவனுக்கு யார் சோறாக்கி தர்றது? அவன் என்ன பண்ணுவான், அவனே சமையல் பண்ணிடுவான். எங்களுக்கெல்லாம் சேர்ந்து சமையல் பண்ணிடுவான். பெரிய குண்டா வச்சு சோறாக்கி குழம்புங்கிற பேரில் ஏதாச்சும் ஒன்று வச்சுருவான். நாங்களாக சாப்பிட்டுக்குவோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி அவன் சமையல் பண்ணி அவனே எடுத்துக்கிட்டு அங்கேயே போய் படிச்சுட்டு திருப்பி கிளாஸ் வந்து 3 மணி 4 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். அப்போ திருப்பி நடந்தே வந்து திருப்பி காலமாட்டிலேருந்து பஸ் ஏறி நம்ம சிவகிரிக்கு 42 பிடிச்சி வந்துடுவான். இந்த மாதிரியே வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. அவனும் அந்த ஐடி முடித்தான். ஐடி முடிச்சுட்டு அப்ரண்டிஸ்ன்னு சொல்லி கோயம்புத்தூரில் எத்தனையோ மாதம் படிப்பு, ஒரு வருஷமாக 6 மாதமாக தெரில, அதுக்கு போய் சேர்ந்துக்கிட்டான். அப்போ தான் எங்களுக்கு கவலை ஆயிடுச்சு. அவனுக்கு ஹாஸ்டல் தங்கியிருக்க செலவு இதெல்லாம் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி யோசிச்சிருந்தப்ப அவனே சொன்னான், இல்லைன்னா அந்த கம்பெனிலேருந்தே 250 ரூபாய் இது ஸ்டைஃபன் தருவாங்க, நானே என்னுடைய செலவை பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் சிரமப்படாதீங்க அப்படின்னா. இப்போ அந்த அடிப்படையில் அவனுக்கு அங்கே போய் சேர்ந்ததுக்கெல்லாம் எந்த பைசாவும் நாங்கள் எதுவும் செய்ய முடியல எங்களால். அப்போ இந்த இன்டர்வியூ வந்து இந்த பரீட்சை வந்து இல்லைங்களா, இந்த பரீட்சையை நான் போய் ஈரோட்டில் எழுதிட்டு வந்துட்டேன். பரீட்சை எழுதி 3-4 மாதம் கழிச்சு என்ன ஆகி போச்சு, எந்த ரிசல்ட்டும் நமக்கு வரல.
நான் அந்த ஈரோடுக்கு இந்த காளமாட்டு சிலை ஆஃபீஸ் இருக்குல்ல, அதில் போய் போய் எங்கேயாச்சும் ஈரோடுக்கு துணிமணி எடுக்க போனோம்னா தீபாவளி பொங்கலுக்கு அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற யாராச்சும் ஒருத்தரை பார்த்து கேட்குறது, இந்த மாதிரி பரீட்சை எழுதிக்கிங்க சார் எப்போ வருன்ட்டு. அவங்க நாங்களும் ஆர்வம் நாங்கள் நினச்சிக்கிட்டேன் அந்த அதான் ஈரோட்டில் இருக்கிற ஆஃபீஸ் தான் பெரிய ஆஃபீஸு, அவங்க தான் போஸ்டிங்லாம் போடுவாங்கன்னு அப்போ நினச்சிக்கிட்டேன். அப்புறம் அவங்க வந்துட்டு இல்லை நாங்களும் உங்களை மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு தபால் போடுவோன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி என்ன ஆகி போச்சு, அவர் மோட்டிவேஷனுக்காக சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்னாச்சுன்னா அதே மாதிரி தபால் வந்துருச்சு. தபால் என்னென்னு வந்துன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பரீட்சை பாஸ் பண்ணிட்டீங்க, இன்டர்வியூ வாங்க. இன்டர்வியூக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து அது சங்கத்துலேருந்து தபால் வந்தது, தொழிற்சங்கம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கடிதம் வந்தது. ஒவ்வொரு நடவடிக்கையும் கடிதம் இந்த மாதிரி பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு ஒன்று வந்தது. அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு இத்தனாம் தேதி இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு வந்தது. ஒரு 3-4 தபால் வந்தது. இந்த தபால் வந்தப்போலாம் நான் என்ன பண்ணுங்கன்னா உருப்படியான காரியம் ரெஸ்பாண்ட் பண்ணேன். இந்த ரெஸ்பான்ஸுங்கிறது என்னென்னு கேட்டீங்கன்னா இந்த நேரத்தில் சொல்லிக்க வேண்டிய விஷயம், யாராச்சும் நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க, எஸ்எம்எஸ் அனுப்புனாங்க, வாட்ஸ்அப் அனுப்புனாங்கன்னா நிறைய நண்பர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதே இல்லை. நீங்கள் ஒரு பூ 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 செண்டாவது போட்டு விட்ருங்க, ஒரு கை தட்டுறது, ஒரு எஸ்ஸு ஏதாச்சும் ஒன்று போட்டிங்கன்னா தான் நம்ம அந்த தகவலை ரிசீவ் பண்ணிக்கிட்டோம், நம்ம படிச்சிட்டோம் அப்படிங்கிறது நம்ம அனுப்புனவங்களுக்கு தெரியுங்க. இல்லைன்னா உங்களுக்கு நெட்வொர்க் இருக்குதா இல்லையா, இல்லை நீங்கள் ஏதாச்சும் கனெக்ஷனே இருக்குதா இல்லையா, உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டவுட் வந்து அது பதிலுக்காக ஒரு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி ஆகி போயிடும். நம்ம மேலே ஒரு தவறான இதாக எண்ணம் தான் வருங்க. அதனால் நம்ம வந்து தயவு செஞ்சு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுனால என்ன நமக்கு நன்மைன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு 2 ரூபாயோ 1 ரூபாயோ ஸ்டாம்ப் ஒட்டி புக் போஸ்ட்டில் அனுப்பிவிடுவாங்க. பெரிய பெரிய 4-5 பக்கம் இருக்கும் தபால். அந்த தபாலை வாங்கி வச்சு நான் என்ன பண்ணுவேன், அப்போ 10 காசை 5 காசை கார்டு, அந்த கார்டில் நான் பதில் போடுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு கடிதம் கிடைத்தது, மிகுந்த நன்றி, இந்த கடிதத்தில் இருக்கிற மாதிரி செயல்படுறேன் அப்படிலாம் சொல்லி என்ன பண்ணுவேன், அந்த அதில் போட்டுருக்கிற அட்ரஸுக்கு நான் கார்டை போட்டு விட்ருவேன். இந்த கார்டு போடுறது என்ன ஆகி போச்சுன்னா நமக்கு பெரிய வேலை பண்ணுச்சு. இப்போ அது 3-4 தபால் வந்துச்சு இல்லைங்களா, இதெல்லாம் தபால் போட்டால் அங்கே போய் சேர்ந்துட்டோம். சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு நாளைக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டேன் இன்டர்வியூக்கு. அப்போ என் தம்பி வந்து அங்கே இதில் அப்ரண்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவனும் இன்னொரு பையனும் சேர்ந்து ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் ஒரு அங்கேருந்து 7-8 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சின்ன வீட்டை பிடிச்சி, ஒரு குடிசை வீடு மாதிரி பிடிச்சி அதிலேயே சோறாக்கி சாப்பிட்ருக்கானுங்க. தக்காளி சாதம் அதுன்னு சொல்லி அது ஒரு பேர் வச்சுக்கிட்டு அவங்களே பண்ணிக்கிறது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கணும், அதுக்கு ஒரு பேர் வச்சுருவானுங்க. அப்போ என்ன ஆகி போச்சு, நான் என்ன பண்ணேன், பஸ்ஸில் வரேன். அப்போல்லாம் இந்த ஃபோன் வசதியில் இல்லை. நான் 2 நாளைக்கு முதலே எங்கள் தம்பிக்கு தபால் போட்டேன், இந்த மாதிரி வந்து நான் கோயம்புத்தூருக்கு வர்றேன், வந்து பரீட்சை இருக்குன்னு சொன்னேன். அவன் இத்தனை இத்தனை மணிக்கு வரேன்னு போட்டதுக்கப்புறம் சாயந்தரம் நான் பஸ் பிடிச்சி போனால் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டான் சைக்கிள் எடுத்துக்கிட்டு. அப்புறம் சைக்கிளில் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், நாளைக்கு போகிறோம் ஆஃபீஸுக்கு, நம்ம இன்றைக்கே போய் பார்க்கலாம், அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், அல்லது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன், நான் வந்து ஆஃபீஸ் போய் பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டு அங்கே போனோம். திருச்சி ரோடு அந்த இது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த எல்ஐசி ஆஃபீஸுக்கு போகிறோம். போகிறப்ப என்ன ஆச்சுன்னா, வாட்ச்மேன் உள்ளே விட மாட்டேங்கிறாரு. அப்புறம் எங்களை மாதிரியே நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அவர் வந்து என்ன சொல்கிறாரு, வந்த ஆளுங்க 4-5 பேர் எங்கள் சொந்தக்காரர் உள்ளே வேலை செய்கிறாரு, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலை கண்டு கிடச்சிரும் ஆச்சா வாச்சான்னு சொன்னால் ரொம்ப துள்ளலோடு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் மனசு இதாகி போச்சு. அப்புறம் போகிறப்ப தம்பி கேட்டான், என்னென்னா இந்த மாதிரி சொல்கிறாங்கன்ட்டு. அட நம்ம வந்து இன்டர்வியூக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, நம்ம என்ன சொல்லணுமோ சொல்லிக்கலாம், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்க வேண்டாம், என்ன நடக்குதோ பார்க்கலாம், ஒன்றும் கவலைப்படாமல் வா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என்ன நடக்குதோ பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரூம் போயிட்டோம். இப்போ இன்டர்வியூ காலையில் 10 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க, 9 மணிக்கே போகணும்ல. அப்போ என் தம்பி 8 மணிக்கு நம்ம வேலைக்கு போகணும். அப்போ நான் என்ன பண்ணேன், 7 மணிக்கு எல்லாம் எழுந்திரிச்சிட்டு 3 பேப்பர் வாங்கிட்டேன். தினம் தினம் 3-4 பேப்பர் படித்து பழகிட்டோம்ல. இப்போ இன்டர்வியூவில் ஒரு வேளை இன்றைக்கி வந்தால் தலைப்பு செய்தி ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக 3-4 பேப்பர் வாங்கி எல்லாம் தமிழ் பேப்பர் எல்லாம் வாங்கி படிச்சுட்டு அப்புறம் இன்டர்வியூ கட்டத்துக்குள்ள வாட்ச்மேன்ட்ட போனால் இத்தனாவது ஃப்ளோருக்கு போங்கன்னாங்க. அங்கே போய் உட்காந்தேன். அங்கே போனோம்னா சர்டிஃபிகேட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு 3-4 டேபிள் போட்டு ஒரு 5-6 டேபிள் கூட இருக்கும். ஏன்னா அப்போ பெரிய ரெக்ரூட்மெண்ட் அது, 800-900 பேருக்கு மேலே இன்டர்வியூ பண்ணாங்க. 10-15 நாள் இன்டர்வியூ நடந்ததுன்னா 110 போஸ்டிங், 110 போஸ்ட்டுக்கு 800-900 பேர்த்து இன்டர்வியூ பண்ணாங்க. அப்படின்னா என்னாங்கன்னா, அது மாதிரி 3 ரூமில் தனித்தனி இன்டர்வியூ நடக்குது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு 7 டேபிள் வெளியே போட்டிருந்தாங்க. என்னுடைய சர்டிஃபிகேட்டை ஒரு மேடத்துக்கு கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க எல்லாம் வாங்கி பார்த்து போய் உட்காருங்கனாங்க. 4-5 வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் நம்மளது அடியில் வச்சுட்டு நம்மளோட இது வந்தோடனே அந்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்தா எனக்கு என்ன பிரச்சனை கேட்டேன்னா, நான் ஸ்கூலுக்கு போய் படிக்காதனால டிசிங்கிற ஒன்று இருக்காது, எல்லாமே மார்க் ஷீட் தான் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை பார்க்குறது என்னை பார்க்குறது இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டு இருந்தது. தூக்கி வச்சுட்டாங்க ஒரு மூலையில். திருப்பி நான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் நம்மளுக்கு மறந்துட்டாங்களே என்னமோன்னு போயிட்டு போயிட்டு குட் மார்னிங் மேடம் போய் போய் வணக்கம் சொல்கிறது. வணக்கம் மேடம், என் பேர் முருகபூதி அப்படிம்பேன். ஞாபகம் இருக்குது, நீங்கள் போய் உட்காருங்க அப்படிம்பாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, யாராருக்கும் ஃபோன் பண்ணி இன்டர்காமில் கூப்பிட்டு எல்லாம் வந்து பெரிய அதிகாரியெல்லாம் வந்து பார்த்தா நமக்கு இந்த நம்ம சர்டிஃபிகேட் மேலே டவுட் அவங்களுக்கு அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது, ஏன் அத்தனை நேரம் ஆச்சுன்ட்டு. அவங்களுக்கு என்ன பயன்னா, மற்றவங்க இருக்கிற சர்டிஃபிகேட்டும் இந்த சர்டிஃபிகேட்டுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது, இது வந்து போலீஸ் சர்டிஃபிகேட் மாதிரி இருக்குது, நமக்கு இது போலீஸில் பிடிச்சி கொடுத்துலாமாங்கிற மாதிரி அவங்களுக்கு எண்ணம். அப்போ என்ன ஆகி போச்சு, அப்புறம் இதே மாதிரி மத்தியான சாப்பாடுக்கு வந்துருச்சு, டைம் ஆயிடுச்சு. அப்போ திருப்பி நான் மத்தியானம் சாப்பாடு கூட இந்த மாதிரி சாப்பிட்டு வாங்க, திருப்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு நமக்கிட்ட ஒன்றும் சொல்ல, கடுமையால ஒன்றும் சொல்ல, எப்பவும் போல தான் இயல்பாக சொன்னாங்க. நானும் சரி ஏதாவது பிரச்சனை இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, இந்த சர்டிஃபிகேட்டை வந்து அதிகாரிகள் மூலமாக அவங்களுக்கு ஒன்றும் சரியில்லாதனால சங்கத்துக்கு அனுப்பிட்டாங்க. தொழிற்சங்கத்துக்கு அனுப்பினோடனே என்ன ஆயிடுச்சு போச்சு, அவங்க வந்து இந்த அவங்க சகோதர தொழிற்சங்கம் வேறு பக்கம் இருக்கணும் இல்லையா, சிஓ ஆஃபீஸில் இருக்கும்ல, எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் இருக்கும்ல, அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி கேட்டோன்னே என்ன பண்ணாங்க, அவங்களே அங்கேருந்து 2 தோழர்களே வந்துட்டாங்க. வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, இது போலீஸ் சர்டிஃபிகேட்டாக இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதோட டூப்ளிகேட் வந்து சென்னையில் தான் இருக்கும். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, டிபார்ட்மெண்ட் மூலமாக டீல் பண்ணிங்கன்னா உடனே அவங்க சொல்லிடுவாங்க. அதில் இருக்கிற நம்பர், இதில் இருக்கிற நம்பர், இதனுடைய டூப்ளிகேட் எல்லாமே அங்கே இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே அதுக்கப்புறம் திரும்பி சென்னை நம்பர்லாம் வாங்கி சென்னையில் இருக்கிற அந்த ஆவண காப்பகத்துக்கு ஃபோன் பண்ணி இது டூப்ளிகேட்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்க எல்லாமே ஒரிஜினல் தான், இந்த மாதிரி ஒரு படிப்பு இருக்குது, இந்த முருகூதிங்கிற ஒருத்தர் இத்தனை இத்தனை அப்ளை பண்ணி அப்ளிகேஷன்லாம் போட்டு எல்லாம் ஓகே, கையெழுத்துலாம் டேலி ஆகுது. அப்போ இந்த ஃபேக்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து இவர் தான் முருகூதிங்கிறதுக்கு எங்களுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை. சர்டிஃபிகேட் கரெக்டு, இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்க ஆள் கரெக்டான ஆளான்னு எங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, சொல்லிட்டாங்க அவங்க. அப்புறம் அது வரைக்கும் அந்த சிஓ ஆஃபீஸில் இருந்தவங்களாம் இருந்திருப்பாங்க போல் இருக்கு. அப்புறம் என்ன ஆகி போச்சு, என்னை ஒரு 4 மணி வாக்கில் அந்த சங்கத்துலேருந்து 2 உயரமான ஆளுக்கு வந்தாங்க. அவர் பேர் தான் ஒன்று வந்து ஏஆர் கல்யாண சுந்தரம், இன்னொன்று வந்து கிருஷ்ணமாச்சாரி. அவங்க 2 பேரும் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு வெள்ளை பேப்பரை கொடுத்து இது இந்த மாதிரி எங்கேருந்து வந்தீங்கன்னு எழுதி ஒரு 4 கையெழுத்து போடுங்க அப்படின்னாங்க. 4 விதமான கையெழுத்து, ஸ்பெஷல் சிக்னேச்சர். அதெல்லாம் இப்போ தான் தெரியுது, அப்போல்லாம் தெரியாது. அவங்க ஏதோ எழுதி கையெழுத்து போட சொன்னாங்க. இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு வந்துருக்கிறேன், இத்தனை மணிக்கு கிளம்பி வந்தேன், சிவகிரிலேருந்து வந்தேன்னு ஒரு 4 வரி எழுதி 4 இடத்துல 4 1 by 1 4 கையெழுத்து போட்டேன். சரின்னு அந்த காகிதத்தை கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாம் அந்த போஸ்ட் கார்டு போடுவோம்ல, மாதம் மாதம் அவங்க போட்டோன்னே ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் இல்லையா, இந்த கார்டெல்லாம் அவங்க ஃபைல் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கார்டில் போட்டுக்கிற கையெழுத்தும் நம்ம இங்கே போட்ட கையெழுத்தும் மேட்ச் ஆகுது. அப்போ முருகூதி இவர் தான் அப்படின்னு யார் சொல்கிறா? மேனேஜ்மெண்ட் சொல்ல, சங்கம் தான் சொல்லுது. சங்கம் சொல்கிறது எப்படி மேனேஜ்மெண்ட் கேட்கும்? அப்போ என்ன பண்ணாங்க, சங்கத்துலேருந்து வந்து இந்த மாதிரி இவர் தான் முருகூதிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் டவுட் இல்லைங்க, நாங்கள் ஒன்றும் அப்ஜெக்ட் பண்ண மாட்டோம், எங்களுக்கு முருகூதி இவர் தாங்கிறதுல எங்களுக்கு டவுட் இல்லை, நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கோங்க, மற்றபடி நாங்கள் இவருக்கு வேலை கொடுக்குறதுனால எங்களுக்கு ஒன்றும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, ஓகே கொடுத்துட்டுங்க அப்படின்ட்டு. அப்புறம் இவங்க மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து கடைசியாக 5 மணிக்கு இன்டர்வியூ முடியுதுன்னா ஒரு 4:30 மணி 4:45 தான் இதெல்லாம் கிளியர் ஆகுது. நம்மளை இன்டர்வியூ ரூம் கூட விடலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க வர்றாங்க. இது வரைக்கும் நமக்கு நடந்த ஒன்றுமே தெரில. நான் இப்போ 11 மணிக்கு ஒரு டீ கொடுத்தாங்க, சாப்பாடு அங்கேயே கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்தாங்க. திருப்பியும் 3 மணிக்கு டீ கொடுத்தாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இவ்வளோ பெரிய பில்டிங்கில் நம்மளை உட்கார வச்சு டீலாம் கொடுக்குறாங்க, அருமையான நிறுவனம், வேலை கடை கட்டியும் பரவாயில்ல, இப்படி ஒரு பில்டிங் பெரிய பில்டிங்கில் நாம் வந்து மரியாதையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் நம்மளை கடைசியாக இன்டர்வியூ ரூமுக்குள்ளே விட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் தான் இன்டர்வியூ. எனக்கு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன டவுட் ஆகி போச்சுன்னா, இந்த சர்டிஃபிகேட் வந்து கரெக்டு, ஆனால் ஆள் கரெக்டாக இல்லையான்னு தெரியல, எப்படி படித்தான் என்ன படித்தான் எல்லாம் நம்ம பேர் என்னன்னு கேட்டதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து நம்ம சரித்திரத்தையே எல்லாம் 3/4 மணி நேரம் சொன்னேன்.
இந்த மாதிரி இலக்கிய வட்டம்னா என்ன, கலை இலக்கிய பெருமன்றம்னா என்ன, அதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் கேட்டு, நிலவு கூட்டத்தில் என்னென்ன பேசுவீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி கூட்டம் போடுவீங்க, போஸ்ட் கார்டு போடுவோம். அப்போவே நாங்கள் எல்லா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ரெகுலராக நடந்தாலும் நம்ம அங்கே இருக்க முக்கியமான நபர்களாக ஒரு 100 போஸ்ட் கார்டு நானே எழுதுவேன். எழுதி எல்லாத்துக்கும் போஸ்ட் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் நிறைய சொன்னதுக்கப்புறம் அப்புறம் உங்களுக்கு பிடித்த கவிதை ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னாங்க. எனக்கு சடனாக அப்போ தோணுது வந்து எல்லோரும் நல்லவர்களே, கையும் களவுமாக பிடிவிடும் வரை, மு மேத்தா அப்படின்னு சொன்னேன். வெரி குட்னாங்க. அப்புறம் வந்து இப்போ நம்ம நாடு வந்து இன்னும் வந்து முன்னேற்றமாக இன்னும் போகிறதுக்கு அல்லது முன்னேற்றம் இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு என்னவெல்லாம் காரணம், இன்னும் துரிதமாக முன்னேறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அரசியல் பேட்டர்ன்ஸ் தப்பாக நினச்சிக்காதீங்கய்யா, இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு பாலங்கட்டுற அமைச்சர் இருக்கார், அவர் அந்த அந்த துறையில் நிபுணத்துவம் இல்லாத ஒருத்தர் வந்து அதுக்கு மினிஸ்டராக போட்டுறாங்க. அப்போ அவர் கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து அவருக்கு புரிய வைக்கிறதுக்கே 3 மாதம் 6 மாதம் ஆயிடுது, அதுக்குள்ளேயே அவரை மாற்றிடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எப்படி சரியாகும்? இதுதான் அந்த நிபுணத்துவம் இல்லாத ஒருத்தர் வந்து உயர் பதவிக்கு வர்றதோ அல்லது வந்து அரசியல் பவருக்கு வர்றதோ நம்மக்கிட்ட கொஞ்சம் குறைபாடாக இருக்குது, அது கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னா சரியாயிரும் அப்படிலாம் சொன்னேன். அப்புறம் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் பறவையின் பெயர் கொண்ட ஊர் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னாங்க. மன்னிக்கணுங்க ஐயா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவங்களே சொன்னாங்க காகம் அப்படின்னு. காகம்னு ஒரு ஊர் சிவகிரிக்கு பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்போ தான் நான் ஆமாம் ஆமாங்க ஐயா நான் போயிருக்கிறேன், இங்கே கல்லுக்கடையில் இருக்குன்னு சொன்னேன். என்ன கல்லுக்கடையில் இருக்குமாங்கிறீங்களான்னாரு. ஆமாங்க ஐயா, நாங்கள் அங்கே அந்த வழியாக போகிறப்ப வாய்க்காமேடு குளிக்க போவோம், கல்லுக்கடையில் இருக்கும், அதனால சொன்னாங்க அப்படின்னு. நீங்களாம் கல் குடிப்பீங்களான்னு கேட்டார். இல்லைங்க அந்த அளவுக்குலாம் போகிறதில்ல, எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய குடிநோயாளியாக இருந்தார், அதனால் நான் வந்து மதுவை கையில் தொடர்றதுங்கள கொள்கையோடு இருக்கிறோம் அதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் என்ன ஆகி போச்சு, முடிஞ்சுது. இன்டர்வியூ முடிஞ்சுட்டு அந்த எல்லாத்தையும் கேட்டாங்களே இலக்கிய வட்டம் அதெல்லாம் கேட்டு முடிச்சு இன்டர்வியூ முடிஞ்சோடனே நான் போய் கதவை போக சொன்னாங்க, போயிட்டேன். ஒரு 10 அடி நடந்து கதவுக்கிட்ட போயிட்டேன். அப்புறம் இவங்க மிஸ்டர் முருகபூதின்னு கூப்பிட்டாங்க. நான் அங்கேருந்தே திரும்பி பார்த்தேன், திரும்பி நின்னேன். இந்த மாதிரி நீங்கள் முருகபூதிங்கிற ஒரு பெயர் கொண்ட ஒரு நபர் வந்து சிவகிரியில் வந்து ஒரு எல்லோரும் அறியக்கூடிய வகையில் ஒரு முக்கியமான நபராக தெரிகிறாரு, அங்கே இருக்கிற முக்கியமான நபர்கள்லாம் அறிமுகமான ஒரு நல்ல வெல்விஷராக இருக்கார். இந்த முருகபூதிங்கிற நபர் இந்த மாதிரி சிவகிரியில் மட்டும் இயங்காமல் கூடலூர் போன்ற பகுதியில் உங்களுக்கு வேலை கொடுத்தா நீங்கள் போய் அங்கே பணியாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ மைண்டில் என்ன நினச்சிக்கிட்டேன், வேலை கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஊர் தான் பிரச்சனை அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, சார் இந்த மாதிரி நான் வந்து மனிதர்களை தான் காதலிக்கிறேன், நான் ஊரை காதலிக்கல, இது வந்து எல்ஐசி போன்ற வங்கிகள் போன்ற பொது நிறுவனங்கள் மனிதர்களுக்கு சேவையாற்றுறதுக்கு தான் இருக்குது. அப்போ உங்கள் இந்த கூடலூர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த மனிதர்களுக்கு சேவையாற்றக்கூடிய உங்கள் நிறுவனம் மனிதர்கள் இல்லாத ஊர்லேயா இருக்க போது, அது எந்த ஊரில் இருந்தாலும் அங்கே மனிதர்கள் இருப்பாங்க. அந்த மனிதர்களுக்கு என்னுடைய சேவையை நான் வந்து நீட்டித்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னேன். ஓகே, வெரி குட், ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு அப்புறம் ஒரு கொஞ்ச நாள்லேயே நமக்கு எல்லாமே போஸ்டிங்லாம் வந்துச்சு. அப்புறம் மேலே எல்லாத்துக்குமே அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்கும் ஊருக்கே தெரியும். நன்றி நண்பர்களே. நம்ம இவ்வளோ நேரம் பேசுனதுக்கான காரணம் வந்துங்க, பேச ஆரம்பிச்சு அப்படியே கோர்வையை வந்துருச்சு. நான் கொஞ்சம் நாய் உரைச்சிக்கிட்டு இருந்து வெளியே வந்துட்டு இப்போ வயக்காட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் தொந்தரவாக இருந்தது அது. அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் வசதியாக இருக்குது. இப்போ இது மூலமாக என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இதை பார்த்துட்டு கேட்டுட்டு யாராச்சும் ஒரு ஆளுக்காவது இதை புரிஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஏதாச்சும் இதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரியான பேசி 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 பலருடைய வாழ்க்கையை கேட்டு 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 தான் நம்ம இதில் வளர்ந்தோம். இதில் நமக்கு வந்து கௌரவ குறைச்சலோ அல்லது நம்ம நான் எதுவும் தப்பு இல்லை. இதில் ஏன் இதை சொன்னீங்க அதை சொன்னீங்களே எதுவும் எனக்கு ஒன்றும் சங்கடம்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. மற்றபடி இதை பார்த்து யாராச்சும் நீங்கள் மேம்பட்டீங்கனாலோ அல்லது வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் உங்கள் குழந்தைக்கோ யாராவது எந்த வகையிலும் செயல்பட்டாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது என்னுடைய அனுபவங்கள் அத்தனை என்னுடைய குழந்தைகளுக்கு பயன்படுத்துங்க. நான் இந்த படிக்கிறதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் எப்பவுமே கொடுக்க மாட்டேன். ஏன்னா நானே 20 வயசு தானே படித்தேன். அப்போ குழந்தைங்க அதுக்கு முன்னாடி படிச்சுங்கன்னா அவங்களுக்கு கொடுமைப்படுத்தாதீங்க, இது ஃப்ரீயாக விடுங்க, அவங்க டெவலப் ஆயிடுவாங்க. நம்மளோட பெரிய இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ரொம்ப சுலபமாக அவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதுக்கான எல்லா வசதி வாய்ப்புகளும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது. நம்ம ஒரு பொற்காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை மட்டும் நம்ம சிறப்பாக செஞ்சால் போதுங்க. நன்றி நண்பர்களே.
உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய், உணவு இன்றி துடிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய், புத்தி உள்ள உனக்கெல்லாம் புத்தகத்து படிப்பென்ன, சக்தி உள்ள உனக்கெல்லாம் சத்தியத்தில் தவிப்பென்ன, காத்திருப்பவர் எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு. வணக்கம் இலக்கிய வட்ட அன்பர்களுக்கு நான் மயில்வாகனன். அண்ணன் முருகபதி அவர்களே, யாருக்கு இந்த பாட்டு பொருந்ததோ இல்லையோ, உங்களுக்கு அந்த காலத்துலேயும் இந்த பாட்டு பொருந்திருக்கும் போல் இருக்குது. அதுதான் இளையராஜா அவருக்கு காதில் எட்டியிருக்க மாட்டிருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை நீங்கள் பதிவிட்ட அனைத்து செய்திகளையும் கேட்டேன். வாழ்க்கையில் எவ்வளவோ பேர் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு திடீரென்று நமக்கு ஏதாவது கிடைத்து விடாதா, நாம் முன்னேற மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு முறையான வாழ்க்கை இதுதான் என்று இன்னைக்கு இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு படிப்பினையாக இருக்கிறத நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னைக்கு பதிவிட்ட அனைத்தும் இன்றைய தலைமுறைக்கு அருமையான விளக்கம் அளித்ததற்கு நன்றி. உங்களுடைய தொழிலும் உங்களுடைய சிறப்பான அனைத்து விஷயங்களும் நலம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.